ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டெய்லி உணவில் சேர்த்துக்கிற நம்ம வெண்டைக்காய், எல்லோரும் யூஸ் பண்ணுற வெண்டைக்காவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதோட நன்மைகள், அது எது எதுக்கு நமக்கு பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம்ப்பா. நம்ம வெண்டைக்காய் வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. வெண்டைக்காய் சாப்பிட்டோம்னா மேக்ஸ் நல்லா போடுவாங்க, அப்படி மேக்ஸ் நல்லா வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. கணக்கு பாடம் மட்டும் இல்லைப்பா, எல்லா குழந்தைகளும் நல்லா படிக்கிற அத்தனை குழந்தைகளும் எல்லாம் படிக்கிறது எல்லாருக்குமே தான், சரிங்களா? மறக்காமல் ஞாபகமாக சுலபமாக கல்வி நம்ம மறக்காமல் இருக்கிறதுக்காக இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஆய்வாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? அதனால் நம்ம வெண்டைக்காயை தினந்தோறும் நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது வந்து ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குது. வெண்டைக்காய் ரொம்ப உதவியாக இருக்குது. வெண்டைக்காய் ரொம்ப ஞாபக சக்தியை அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப உதவியாக இருக்குது. மூளைக்கு ரத்த ஓட்டத்தை வந்து சீரான முறையில் கொண்டு செல்கிறதுக்கும் இந்த வெண்டைக்காய் ரொம்ப பயன்படுதுப்பா. எந்தவித புற்றுநோயும் வராமல் தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஆய்வாளர்கள். சரிங்களா? வெண்டைக்காய் வந்து பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்குன்னு ஆய்வாளர் சொல்கிறாங்க. ஓகேங்களா? மூளை உறுப்பும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக செயல்பட ரொம்ப உதவியாக இருக்காம்ப்பா. புத்தி கூர்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றாட வாழ்க்கையில் அவசியம் உணவோடு சேர்த்துக்கணும்ப்பா இந்த வெண்டைக்காயை. உடம்புல இருக்கிற கழிவு வந்து வெளியேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. வைட்டமின் சி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்டைக்காயில் வந்து கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், vitamin A, vitamin C, vitamin K, calcium, இரும்பு சத்துக்கள் உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவு வளர்ச்சி உண்டாகும். மேலும் நமக்கு வந்து ஞாபக சக்தி அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இரத்த சோகை, சரிங்களா, அதுவும் சரியாயிடுமா. மூச்சு இரைப்பு, மூச்சு திணறல் இருக்குது பார்த்தீங்களா, சளி, இந்த மாதிரி இந்த இதுக்கும் வெண்டைக்காய் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அப்புறம் மலச்சிக்கல், புற்றுநோய், நீரிழிவு, வயிற்று புண்ணு, அப்புறம் பார்வை குறைபாடு, சரிங்களா, போன்ற எல்லா அனைத்து நோய்களுக்கும் நீரிழிவு, வயிற்றுப்புண், பார்வை குறைபாடு போன்ற அனைத்து நோய்களை தீர்க்கும் மருந்தாக இந்த வெண்டைக்காய் பயன்படுதுன்னு நம்ம ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் நம்ம தினந்தோறும் சாப்பாட்டில் நம்ம சேர்த்துக்கிடணும். இரவு அதே மாதிரி நம்ம இரவு ஊற வச்ச நம்ம வெண்டைக்காயை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, தண்ணியில் ஊற வச்சு நைட்டே ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியை குடித்தா ரொம்ப நன்மையெல்லாம் நிறைய கிடைக்குதாம்ப்பா. அது என்னென்னா, இந்த வெண்டைக்காய் நீரை குடிச்சிட்டோம்னா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்டைக்காயை ஊற வச்ச நீரை தொடர்ந்து மூச்சு இரைப்பு, மலச்சிக்கல், புற்றுநோய், நீரிழிவு, வயிற்றுப்புண், பார்வை குறைபாடு இதெல்லாம் அனைத்தையும் தீர்க்கும் மருந்தாக இந்த வெண்டைக்காய் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த வெண்டைக்காயை நைட்டு ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை குடித்தோம்னா நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கிதுன்னு சொல்கிறாங்கப்பா. அந்த தண்ணியை நம்ம குடித்து வர்றது மூலமாக நம்ம ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை வெண்டைக்காயில் தண்ணியில் ஊற வச்சு அந்த வெண்டைக்காய் தண்ணீரை நம்ம குடித்து வந்தோம்னா நம்ம உடலில் இருக்கிற கொலஸ்ட்ராலை குறைக்கணும்னு சொல்கிறாங்கப்பா. எலும்புகளை வலுவாக்கவும் இந்த வெண்டைக்காய் நமக்கு யூஸாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தினமும் இந்த தண்ணியை குடித்து வர்றது மூலமாக நல்ல சில நன்மைகள் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நீரை தொடர்ந்து குடித்து வந்தோம்னா புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கிறது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. நீங்களும் தினந்தோறும் உணவில் இந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. நன்மையை பல பெறுமாறு நானும் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். குழந்தைகளுக்கு முக்கியமாக குறிப்பாக டெய்லி தினந்தோறும் உணவில் இந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஞாபக சக்தியை அதிகரிக்கும். ஓகேவா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.